அது வந்து விஷம்டா, விஷம் விஷம்னா தெரியாது, ஆனா சீக்கிரம் இதாகும்.
அம்மாடி பார்த்து
இதுக்கு ஒரு வந்து ஒரு இதுல்ல எக்ஸ்ப்ளோரிங்.
அம்மாடி
ஆடா அங்க ஸ்லிப் ஆகும் கேட்டா. இப்படி இப்படி வேண்டியதா.
அங்கே நான் போகல, நீ போ. ஓ விஜாஸ் இங்கே வாயேன். இங்கே பாரியா முள்ள மன்றி
எங்கயா? இந்த கருப்பு கருப்பா இருக்கே
இப்போ எடுப்பு. ஆ அதுதான் இப்போ எடுப்பாரு பாரு.
எல்லாமே அதானா?
எடா ஹமீது கேர்ஃபுல்லா.
அது எப்படியா தண்ணியில இருக்கும் முள்ள பன்றி?
நான் தான் சொல்கிறேன், நீ ஏன் கேட்குற பாரு. அது ஏதோ ஒரு முள் மாதிரி இருக்குது, அது உயிர் இருக்காம்ல அதுக்கு. இங்கே ஃபுல்லாக இருக்கு பாரு, கருப்பு கருப்பா தெரியுதா?
ஆ.
ஒட்டி இருக்குடா,
வரணும் இல்லை.
வராதுடா, வருதுல்லடா.
இந்த இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ, நீ குச்சி எடுத்துக்கோ.
கம்பு இருக்கா? எடா கீழே வாடா.
நான் வரேன், நான் வரேன். இல்லை நான் வீடியோ எடுக்கடா அதுக்கு.
நான் இங்க ஸ்பைடர் மேன் மாதிரி இருக்கு, அவன் அங்க. ஐயோ அது வந்து கட்டு கயறு கட்டு இருக்கா?
எடுக்கா எடுக்கா எடுக்காண்டா, இரு வரேன்.
എടാ ഫോണ് വെള്ളത്തിൽ ഇടല്ലേ. இறங்கியாலே அது வந்து காலில் ஏறும்டா.
ஆ
இங்க வா ஃபுல்லா இருக்குல்ல, அதான் சொன்னேன்.
ஏ சரி,
வழுக்குது.
என்னடா அது?
அஸ்லமே கேட்ச் பிடிக்கும்.
எல்லாம் டிஸ்கவரி சேனல், எல்லாம் டிஸ்கவரி சேனல்ல தான்டா பார்த்துருக்கேன் நான்.
தண்ணி விட்டு வெளியே வந்தோடனே பாத்தியா முள்ளெல்லாம் இதாயிடுச்சு.
வெறப்பாயிடுச்சு.
ஆ
அடா இது உள்ள போயிடுச்சுடா.
ரெண்டா வேற எடுக்க.
ஏ உன் காலு கீழே இருக்கு பாருடா, அங்க பாருடா லெஃப்ட் சைட்ல.
எங்கடா? ஆனா அது எடுக்கண்டா, எனக்கு டேட்டு பேடியா இருக்கு.
கையில தொடா.
ஆ கையில வேணாம்.
கையில தொடான் பிரச்சனை இல்லை. ஆனா
இங்க எடுத்துருவா, இங்க எடுத்துருவா வீடியோ. என்ன அது?
എടാ അനങ്ങുന്നാണ്ടാ,
ஆ ஆ பரட்டி போடு.
എടാ അതിന്റെ മുള്ള അനങ്ങുന്നാണ്ടാ. എടാ എടാ എന്റെ പുറത്തൊന്നും ഇട്ടേറില്ല നീ. ഞാൻ എനിക്ക് ഒന്നാമത് ഭയം.
ஆடா ஏய் அது வீடியோ எடுக்கலையா?
എടാ എടുക്ക എടുക്ക എടുക്ക.
அது வாயை வீடியோ எடுக்கணும்டா.
എടാ ഇനി എടുത്താ അത് കടിക്കൂടാ എന്നാ.
வேற எடுத்து அந்த சம காலு கீழே இருக்கு பாருடா இங்க.
എങ്ക ഇങ്ങയാ?
ஆ
എടാ அந்த കൊടിയ പോ. എടാ നീ
என் கை இப்படி, என் கை இப்படி, நீ அவர் கை இப்படிடா.
എടാ അത് ഡേഞ്ചറടാ.
நான் எடா வீணா பிரச்சனை இல்ல.
இங்கே வர இங்கே வர இங்கே வர, இது எடு இது எடு. இங்கே வர்றா. ஐயோ இங்கே வரியா?
என்ன பாப்பா?
ஆ
ஐயோ
என்ன?
வெள்ளாடு சொல்லுங்க, தண்ணி தான் சாப்பிடும், தண்ணி தான் குடிக்கும். ஆமா அடா இங்க இருந்து எடுத்தா.
ஏ உன் செருப்பு வழுக்கும்டா, உன் செருப்பு வழுக்கும், கேர்ஃபுல்லு. உனக்கு நீச்சல் தெரியும்ல?
ஐயோ எடா மயிரே, இங்க வந்தா இங்க வந்தே. எடா ஓடிடா, அதோ இங்க பெரிய ഞണ്ടടാ.
ஏ நண்டுலடா, நீ என்ன இப்படி கத்துற?
எடா இவ்வளவு சைஸ் அது உள்ள போடாதா
ஆ
இருக்கா இருக்கா?
பெருசுடா.
இதோ இருக்கு சிவப்பு கலர்ல.
அது வந்து ஃபுல்லா தெரியணும். எடா நான் பயந்து போயடா. எடா நான் சீத்த விളിச்சது வீடியோ நீ போடாத.
நானும் பேடிச்சு போயிடா. அது போடாது அது போடாது, குழப்பம்.
அஸ்லமே வயிற்று வெள்ளோட எடுத்து சாடுறா, வந்துட்டு நீ நீந்தி வா, நான் അവിടെ நடந்து வரான்.
ம் சூப்பர்.
ബോഡി മൂന്നാം തീയതി தான் கிடைக்கும். ஆனா ഇവിടെ ஆழம் எதுவும் இல்லடா. ஊஃப் பெரிய இது எடுத்துட்டான்.
ஆடா இதை வச்சு குத்தி இல்லடா.
ஆனா ஆனா இது வந்து ஸ்டிக் பண்ணி இருக்குடா. அது வந்து அந்த விட்டுட்டு குத்தி போடணும்.
ஆடா நீ குத்தும் போது அது விட்டுருதுடா.
விடுதான்.
ம் நல்லா வேகமாயிட்டு விட்டு.
இது இறக்க முடியாதடா. இது ஜிம் இருந்தாலும் இறக்க முடியாது. கடைச்சா
அச்சா போயிடா, மாட்டுச்சு பின்ன போய். இங்கே ஒரு நாடுக்கா.
எடா நீ உள்ள போகாத.
அங்கே போகல, அதில் எடுக்கான்.
எடா அந்த ഞണ്ട് കടിക്കും.
ஆ கிட்டி.
എടാ അസ്ലമേ,
என்ன கருமண்டா அது?
എടാ നീ ഇങ്ങ ഇങ്ങ കൊണ്ടോ ഇങ്ങ കൊണ്ടോ, ഇവിടെ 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 அங்க போடா. அட்லாஸ் அவன் பிடிச்சு மீனை பிடிச்சில்லைங்க.
இது என்ன அது?
Star fish.
Star பீஸா? ரொம்ப கொடூரமாக இருக்கு.
എടാ ആരെ എടാ
மூவ் பண்ணதில்ல.
ആ ஐயோ துப்பி தரணுங்கண்ணா.
லிப்கிஸ் அடி.
அப்புறம் எங்க லிஃப்ட் இருக்கிறது?
இது வந்துட்டு மറ്റേ இந்த ஒரு மலையாளத்துல ஒரு இது விளையாடு இருக்குடா, பால் எடுத்து எறியறது.
ஏ நல்ல ஃபோக்கஸ் தெரியுது இங்கே பாரு. என்னடா அது? கண்ணா கண்ணா இது என் கை ஆடுது.
ம்.
இது எப்படிங்க அப்படியே உனக்கு எனக்கு மேல ஆடுது.
என்னடா இது நீ அது வந்து தூக்கி போடுறா, அது அது கையில ஏறும்டா. சீக்கிரம் எப்படி ஆச்சா நம்ம கையில அது ஒடிஞ்சு ஏறும்.
ஏ ஆ என்ன கொடூரமா இருக்குடா.
இந்த ஹாலிவுட் படத்துலலாம் டக்குன்னு இந்த முள்ளு ட- டக்குன்னு வெளியே வரும் தெரியுமா?
இதான்
இது என்னது, அது பேர் என்னமோப்பா.
நிறைய ஹாலிவுட் படத்துலலாம் கிட்டக்க போய் மூஞ்சிய மூஞ்சிய பார்ப்பாங்க.
இது பல்லா? இங்க
ஏடா இதுல வந்து உட்கார்ந்தா எப்படி இருக்கும்
இதுல உட்காந்தாவா? உன்னோட பாஸ்ட்டை கொண்டு போய் கீழே அவன் சீட்ல போட்டு விடு. ஏ மூவ் பண்ணு, இங்கே பாரு, இங்கே பாரு,
என்ன அது?
இருக்குடா.
கொடு.
എടാ ഇത് வந்து മറ്റേ அது மாதிரி இருக்குடா. ஒரு சாதனம் இல்லையா? மറ്റേ മറ്റേ ഇത് മറ്റേ പ്രഡേറ്റർ സിനിമയിലെ ഒരു വന്ന്
ஆ,
அது
സാധനം வந்து இப்படி வரும்ல. എടാ മതിയടാ, അതിനവൻ സൂം
இது நம்ம ஊர்லையா? இதுக்கு என்ன பேர்னு தெரியல, இவ்வளோ கொடூரமாக இருக்கு. அது இல்லையா?
நான்லாம் இருக்க மாட்டேன்.
எடு சோடா.
இன்டர்வியூல கேட்பேன் வாட்ஸ் your ஹாபின்னு, இந்த மாதிரி கொடுமை பண்றதுன்னு சொல்லு. பீச்சுக்கு போயிட்டு.
இங்கே பாரு, தெரியுதா? அது கடிக்குது பாரு. அது இருக்கிறப்ப ரவுண்டாக இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாரு.
എടാ പോടറാ.